இலங்கை புரட்சிகர கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் முன்னோடி தலைவரான என் சண்முகதாசனின் நூற்று ஐந்தாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு நினைவு பேருரையும் நூல் வெளியீடு நிகழ்வும் நடைபெற்றது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இந்நிகழ்வானது கடந்த ஆறாம் திகதி கொழும்பு தமிழ்ச் சங்கத்தின் சங்கரப்பிள்ளை மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பேராசிரியர் சி மௌனகுரு தலைமையில் எழுத்தாளர் வி டி இளங்கோவன் நூல் அறிமுக உரையை நிகழ்த்தினார்.
சண்முகதாசனை பற்றி எங்களுடைய காலத்தில் சொன்னால் பலருக்கு பிடிக்கும், இன்னும் பலருக்கு பிடிக்காது. இரண்டு பக்கம். ஒரு ஐம்பது அறுபது வயதுக்கு உட்பட்ட இன்றைய மக்கள் பலருக்கு, இளைஞர்களுக்கு சண்முகதாசனை பற்றி அவ்வளவு தெரியாது. ஆனால் அவர்கள் நிச்சயமாக அவரை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். யார் சண்முகதாசன், அவருடைய பங்களிப்பு என்ன, அவர் இந்த நாட்டு மக்களுக்கு ஆற்றிய பணி என்ன என்பதை பற்றி இன்றைய இளம் தலைமுறை நிச்சயமாக அறிந்து கொள்ள வேண்டும்.
சண்முகதாசன் நூற்றி ஐந்தாவது ஆண்டினை கொண்டாடும். அவர் யாழ்ப்பாணம் மானிப்பாயிலே பிறக்கின்றார். சாதாரண குடும்பத்திலே, நடுத்தர குடும்பத்திலே பிறக்கின்றார். அப்படி பிறந்த ஒருத்தர் இலங்கை தேசிய கட்சிகளின் தலைவர் ஆனார். அது இன்றைய தலைமுறைக்கு தெரியாது. அவருடைய பிரதானமான குணாம்சம் என்னவென்று சொன்னால், பிரதான ஓட்டத்துக்கு எதிரான ஓட்டமாக சென்றார். டிசன்ட் என்று சொல்லுவார்கள், விலகி நின்றார். உதாரணமாக நாங்கள் நம்புகிற பல பிம்பங்களை உடைத்தார்.
யாழ் பல்கலைக்கழக சமூகவியல் துறை விரிவுரையாளர் கலாநிதி அகிலன் கதிர்காமர் நினைவு பேருரை நிகழ்த்த கம்யூனிஸ்ட் இயக்க செயற்பாட்டாளரான எம் ஏ சி இக்பால் நூலை வெளியிட்டு வைத்தார்.
அதாவது ருஷ்ய பிரதம ஜனாதிபதி அவர்களால் முன்வைக்கப்பட்ட உடனிருந்து வாழும் கொள்கை, அதாவது முதலாளித்துவத்துடன் உடனிருந்து வாழும் கொள்கை, அந்த கொள்கை முதலாளித்துவத்துடன் சமாதானமாக நாம் வாழலாம் என்ற கொள்கையை முன்வைத்தார். அந்த கம்யூனிஸ்ட் தலைவர் இங்க கொண்டு வந்து அதே கொள்கையை பின்பற்ற சொல்லி இங்க உள்ள கம்யூனிஸ்ட் கட்சிக்காரரை கேட்டார். அதன்படி முதலாளித்துவத்தோடு நாங்கள் சேர்ந்து போகலாம், சமாதான சகஜீவனம் செய்யலாம், அவங்களோட தேர்தலில் போட்டி போடலாம், வெற்றி பெறலாம், பார்லிமெண்ட்டுக்கு போகலாம். அதன் அடிப்படையில் பார்லிமெண்ட்டுக்கு போனார் அவர். நாலு நாலு தடவை அவர் போயிருப்பார்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்கு எதிராக ஒரு கொள்கை இருந்தது. அதுதான் தோழர் சண்முகதாசன் வைத்த கொள்கை. உடனிருந்து வாழும் கொள்கை இயலாது, முதலாளித்துவத்தோடு நாங்கள் வாழ இயலாது. பாட்டாளி வர்க்க ஆட்சி அதிகாரத்தை ஏற்படுத்துவதாக இருந்தால் அந்த அரசு இயந்திரத்தை நாங்கள் இல்லாமல் செய்து புதிய அரசு இயந்திரத்தை உண்டாக்கினால்தான் அந்த புரட்சியை நடத்த முடியும் என்ற கொள்கையை முன்வைத்தார்.
தற்போது சமகாலத்து உலக கட்டமைப்பை எடுத்து பார்க்கும் பொழுது இந்த சர்வதேச கட்டமைப்பு வந்து கொண்டிருக்கும் மாற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டுகளில் வந்த மாதிரியான ஒரு பெரும் நெருக்கடியாகத்தான் பார்க்கின்றேன்.
இந்த நிகழ்வினை சிரேஷ்ட பத்திரிகையாளர் வி தனபாலசிங்கம் நெறிப்படுத்தினார்.
சர்வதேச ரீதியாக, தேசிய ரீதியாகவும் சர்வதேச ரீதியாகவும் பெரிய அளவிலே அறியப்பட்டது வந்து ச- சீன சார்பு அஹ், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளராகத்தான். அந்த அஹ், கம்யூனிஸ்ட் உலக கம்யூனிஸ்ட் இயக்கத்திலே சோவியத் முகாம், சீன முகாம் என்று பிளவுபட்ட பிறகு அஹ், அதை அது சீன முகாமுக்கு இலங்கையிலே தலைமை தாங்கி வழிநடத்திய தலைவர். இலங்கையிலே மாவோசேதுங் சிந்தனையை அறிமுகப்படுத்தியதே அவர்தான்.